சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ மனதார நினைத்தால் ஒரே ஒரு நிமிடம் இதை மட்டும் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படாதா என்று நீ என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய கோரிக்கையை பரிசீலித்து விட்டேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இதை மட்டும் என் கண்களை பார்த்து சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், யார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல்லிவிடு. அல்லாஹ் மாலிக். ஓம் சாய்ராம். என் உயிரான உறவை என்னிடம் பேச வைத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். அல்லாஹ் மாலிக். ஓம் சாய்ராம். என் உயிரான உறவை என்னிடம் பேச வைத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். அல்லாஹ் மாலிக். ஓம் சாய்ராம். என் உயிரான உறவை என்னிடம் பேச வைத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் என்று உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கித் தருகிறேன். ஓம் சாய்ராம்.